ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினஞ்சு நிமிஷம், அதாவது பதினஞ்சு நிமிஷம் வந்து தன்னுடைய உதட்டை வாடகைக்கு விட்டு மூணு கோடி ரூபாய் அள்ளியிருக்காரு இந்த நடிகை. ஸோ இந்த நடிகையை பற்றி தான் வந்து கோலிவுட் வட்டாரத்திலும் சரி தெலுங்கு சினிமா வட்டாரத்திலும் வந்து பெரிய ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. இவ்வளோ சின்ன வயசில் பணத்துக்காக பட சூப்பராக வந்து ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி நடித்து என்ஜாய் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த நடிகையை பற்றி பேசிட்டு இருக்காங்க. அந்த நடிகை வேறு யாரும் கிடையாது, அனுபமா பரமேஸ்வரன். ஸோ தற்போது தில்லு ஸ்கொயர் அப்படின்ற திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறார் இவர். இந்த படம் வந்து இப்போ ஃபெப்ரவரி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிஜே தில்லு அப்படின்ற திரைப்படம் வெளியாச்சு. மிக குறைந்த பட்ஜெட்டில் உருவான டிஜே தில்லு திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு தான் வந்து கிடைச்சிது. ஸோ வசூலும் வந்து நல்லாவே கிடைச்சிது. ஸோ டிஜே தில்லுடைய முதல் திரைப்படம் அதோடைய அடுத்த வேர்ஷனாக தில்லு ஸ்கொயர் அப்படின்ற ஒரு படத்தில் தயாரிச்சிருக்காங்க அந்த என்டர்டைன்மெண்ட் நிறுவனம். ஸோ இந்த திரைப்படத்தில் ஹீரோயினாக நடிக்க நடிகை அனுபமா பரமேஸ்வரன் ஒப்பந்தமானார். என்னடா இது வில்லங்கமான கதைக்களம் கொண்ட இந்த படத்தில் குடும்ப குத்துவிளக்கா தன்னை காட்டுகிற அந்த நடிகை அனுபமா பரமேஸ்வரன் ஹீரோயினா அப்படின்னு சொல்லி இவர் எப்படி ஒப்பந்தமானார் அப்படின்றத நிறைய பேர் வாய்ப்பு வந்தாங்க. ஸோ மேலும் இந்த படத்தில் வந்து படு சூடான படுக்கறை காட்சிகள் மற்றும் லிப்லாக் காட்சிகள் நடிக்க இருக்க போறாரு நடிக்க போறாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் அந்த படத்தில் கமிட் ஆகும் போதே வந்து வந்துச்சு. ஸோ பதினஞ்சு நிமிஷம் லிப்லாக் முத்த காட்சியில் நடிக்க நடிகை அனுபமா பரமேஸ்வரனுக்கு மொத்தமாக மூணு கோடி ரூபாய் சம்பளமாக பேசப்பட்டுச்சு. ஸோ படத்தில் அங்கங்கே பிட்டு பிட்டா வந்து ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் சொல்லி மொத்தமாக பதினஞ்சு நிமிஷம் அந்த படத்தில் அந்த அனுபமாவுடைய உதட்டை வந்து பிச்சு எடுத்து உறிஞ்சு எடுத்திருப்பாரு அந்த நடிகர். அந்த படத்தில் எப்படா கிடைக்கும் பாயலாம் அப்படின்ற மாதிரியான சீன்ஸ் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ என்னதான் திரைமறைவில் வந்து உரிச்சு எடுத்தாலும் ஸ்க்ரீனில் வந்து உரிச்சு எடுக்கணும், அப்போதான் வந்து மக்களும் வந்து ரசிகர்களும் என்ஜாய் பண்ணுவாங்க, நமக்கு வந்து படத்தோடைய பிஸ்னஸ் சூப்பராக அமோகமாக இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த பணத்தை வாரி அரைச்சி பதினஞ்சு நிமிஷம் என்ஜாய் பண்ணிட்டார் அந்த நடிகர். ஸோ ஐம்பது லட்சம் முதல் எழுபது லட்சம் வரை தான் வந்து சம்பளம் வாங்கிட்டு வந்த அனுபமா பரமேஸ்வரன் தன்னுடைய உதட்டை ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து வாடகைக்கு விட்டதன் மூலமாக ஒரே படத்தில் மூணு கோடி ரூபாய் அளவுக்கு தன்னுடைய சம்பளத்தை வந்து வாங்கியிருக்காரு அப்படின்றது கிசுகிசுக்கப்படுது. இந்த திரைப்படம் ஒரு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் வெளியாகுது, பிப்ரவரி கிடையாது. ஸோ பள்ளி விடுமுறையை ஒட்டி இந்த திரைப்படம் வெளியாக இருக்கிறது. அனுபமா பரமேஸ்வரன் இந்த படத்துல இதுவரை இல்லாத படு மோசமான அந்த கவர்ச்சி காட்சிகளில் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ மேலும் இந்த படத்தோடைய இந்த படம் சார்ந்த போஸ்டரும் வந்து வெளியாச்சு. ஸோ அந்த போஸ்டரே வந்து ஒரு எயிட்டீன் ப்ளஸ் போஸ்டர் மாதிரி தான் இருந்துச்சு. படத்தோடைய ஹீரோ மேலே ஏறி உட்காந்துட்டு ஒரு குட்டியான ஒரு டவுசரை போட்டுக்கிட்டு என் கவர்ச்சி காட்டேரியாக மாறி இருக்கக்கூடிய அந்த காட்சியை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லாத சொல்ற விதமாக அனுபமா பரமேஸ்வரன் வந்து சூட்டை கிளப்பியிருந்தாரு. ஸோ அந்த சீன்ஸோட சரி இந்த சீன் தான் வந்து அந்த பிட்டு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் கண்டினியூஸாக வந்து அந்த ஹீரோவுடைய உதட்டை அனுபமா உரியிற மாதிரி. ஸோ அனுபமாவுடைய உதட்டை ஹீரோ இல்லை, ஹீரோ அமைதியாக இருப்பார், நீ வந்து உரி, அப்போ அதுக்கு தானே காசு வாங்கியிருக்கே அப்படின்ற மாதிரி சொல்லாமல் சொல்லி உரிச்சு என்ஜாய் பண்ணியிருக்காங்க. ஸோ அனுபமாவை நல்லா வச்சு செய்கிறாங்க தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரி அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனை சொல்லுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நீங்களும் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அடுத்து எந்த நடிகையை பற்றின காசிப் வந்து வேணும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்மளால் முடிஞ்ச வீடியோ வந்து இந்த சேனலில் போஸ்ட் போஸ்ட் பண்ணிடலாம்.